இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட uan number வந்து மறந்து போயிருச்சு அப்படின்னா அதை வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட uan வந்து பார்த்தீங்கன்னா சேலரி ஸ்லிப்பில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஒரு சில கம்பெனியில் சேலரி ஸ்லிப் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து எதுலையாவது எழுதி வச்சிருந்திருப்போம், சம்டைம் அது வந்து மிஸ் ஆகிருந்திருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளோட யூஏஎனை வந்து எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியா பிஎஃப் அக்கௌண்ட் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட யூஏஎனை ஃபைண்ட் அவுட் வந்து பண்ணுறதுக்கு இந்த வெப்சைட்டுக்கு வந்து வந்துக்கோங்க. வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு இந்த வெப்சைட் தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா now your UAN அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட யூஏஎனை வந்து ஃபைண்ட் அவுட் வந்து பண்ணுறதுக்கு உங்களோட யூஏஎனோட உங்களோட மொபைல் நம்பர் வந்து கண்டிப்பாக லிங்க் ஆயிருக்கணும். அப்படி லிங்க் ஆயிருந்தால் மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட uan நம்பரோட லிங்க் பண்ணியிருக்கிற அந்த mobile number ten digit mobile நம்பரை இங்கே என்டர் பண்ணிட்டு இந்த கேப்சா கோடையும் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட மொபைல் நம்பர் அப்புறம் இந்த கேப்சா கோடையும் என்டர் பண்ணி ரிக்வஸ்ட் ஓடிபி வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்ட் சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை இந்த இடத்துல வந்து என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கான ஓடிபி என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்டு இப்போ மறுபடியும் இந்த இடத்துல ஒரு கேப்சா வந்து மாறி இருக்கும். இந்த கேப்சாவை மறுபடியும் இங்கே வந்து என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேப்சா வந்து என்டர் பண்ணிட்டேன். இப்போ வந்து வேலிடேட் ஓடிபி வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வேலிடேட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ ஓகே வந்து பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் உங்களோட யூஏஎன்ல எப்படி இருக்குதோ அது மாதிரி என்டர் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் ஆதாரில் நேம் வந்து கரெக்ஷன் பண்ணியிருக்கலாம், ஆனால் உங்கள் யூஏஎன்ல நேம் வந்து எப்படி இருக்கோ அது மாதிரி தான் இந்த இடத்துல என்டர் பண்ணணும். அடுத்தது டேட் ஆஃப் பர்த் உங்களோட யூஏஎன்ல எப்படி கொடுத்துருக்கீங்களோ அதே மாதிரி என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த இடத்துல ஆதார் அப்படின்னு செலக்ட் பண்ணியிருந்து அப்படின்னா இந்த இடத்துல ஆதார் நம்பர் என்டர் பண்ணணும். இல்லை என்கிட்ட ஆதார் நம்பரில் பேன் நம்பர் தெரியும் அப்படின்னா இதில் பேனை செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல பேன் கார்டு நம்பர் என்டர் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி நம்மகிட்ட ஆதார் நம்பர் வந்து இருக்கும், அதனால இதில் ஆதார் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல உங்களோட ஆதார் நம்பரை என்டர் பண்ணி இந்த ஒரு கேப்சா கோடையும் இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நேம், டேட் ஆஃப் பர்த், அப்புறம் என்னோட ஆதார் நம்பர், அப்புறம் கேப்சா கோடு என்டர் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணிட்டு ஷோ my UAN அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட uan வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஷோ ஆயிருச்சு பாருங்க. இது மூலமாக ஈஸியாகவே உங்களோட யூஏஎனை நீங்கள் வந்து ஃபைண்ட் அவுட் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணுற டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட யூஏஎன்ல இருக்கிற மாதிரி என்ட்ரு பண்ணணும். இதில் வந்துட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணுற டீட்டெயில் வந்து உங்கள் யூஏஎனுக்கு மிஸ் மேட்சாக என்ட்ரு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு திருப்பி திருப்பி எரர் தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட uan number என்ன அப்படிங்கிறது இந்த இடத்துல தெளிவாகவே வந்து நமக்கு டிஸ்பிளே ஆயிரும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட ஐடியை போட்டு லாகின் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மறந்து போன அந்த யூஏஎனை ஃபைண்ட் அவுட் வந்து பண்ணுறதுக்கான மெத்தடு. ஸோ உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.